ஓம் சரவண பவ. நாவல் பழம் தந்து ஞானத்தமிழ் கேட்ட கந்தா வடிவேலா என் அப்பனே முருகா, உனக்காக தமிழ் பாடல் பல பாடினேன். இருந்தாலும் இதமாக நீ கேட்க ஒரு பாடல் இப்போது நான் பாடுவேன். ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையின்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. தெய்வானை வள்ளியுடன் மணக்கோலம் கொண்டு திருப்பரம் குன்றம் வாழ்கின்றவன். தெய்வானை வள்ளியுடன் மணக்கோலம் கொண்டு திருப்பரம் குன்றம் வாழ்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன், செந்தூரில் ஆள்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோலம் கொண்டவன். நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன், தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். காவலன நின்று பெரும் சினந்தணிந்து தணிகையிலே கண் குளிர காட்சி தந்தவன். நீ பாங்குடனே அருள் தரவே பழமுதிரும் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன், பரஞ்சோதியாய் நின்றவன். கருணை மனம் காமலும் அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவியவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன், மயிலேறி வந்த குமரன். ஆதி சிவன் பிள்ளை என ஆனை முகன் தம்பி என ஞான பழமான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன், பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறு குரத்தி வள்ளியவள் சிந்தையிலே நின்ற மணவா. நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தனித்தருளும் ஞான குருநாதன் அல்லவா, ஞான குருநாதன் அல்லவா. நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பத்திரசம் தருகின்ற சக்தி வேலன். நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பக்தி ரசம் தருகின்ற சக்தி வேலன். நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தன்னை அளிக்கின்ற வெற்றி வேலன், அளிக்கின்ற வெற்றி வேலன். அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறு குறை ஏதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெரும் வள்ளல் நீ, அருள் செய்யும் பெருவள்ளல் நீ. மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகா என் மன வீடு வந்து அமர்வாய். மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகா என் மன வீடு வந்து அமர்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்து அருள்வாய், கனிவோடு தந்து அருள்வாய். ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா, ஆதரவு தர ஓடிவா. தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன் சொரியும் மூன்று தமிழ் குமராவும் கோவிலாகும். தினம் தேடி வரும் பக்தர்களின் தெளிவான முதிர்ந்த மனம் முருகா உன் மயிலாகுமே, முருகா உன் மயிலாகுமே. வேடன் உரு கொண்டு பெரும் வேங்கை மரமாகி நின்ற வெந்நீர் அணிந்த முருகன், வெந்நீர் அணிந்த முருகன். நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன், வானோர்கள் போற்றும் தலைவன். நீரெடுத்த மேனியுடன் ஆறெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன், நினைவெல்லாம் இனிக்கின்றவன். நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிர்கின்ற வேலெடுத்து ஒரு துணையாய் வருகின்றவன், எனக்கு ஒரு துணையாய் வருகின்றவன். குளிர்ச்சி தரும் தென்றலிலே மகிழ்ச்சியுடன் விண்ணதிலே பறக்கும் முந்தன் சேவர் கொடியே. மனம் தளர்ச்சியின்றி தன்னை மறந்து மலர்ச்சியுடன் தணிகையிலே நடம் புரியும் தோகை மயிலே, நடம் புரியும் தோகை மயிலே. பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன். பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன். நீ புரியாமல் அடியேனும் பிழை நூறு செய்தாலும் பொறுத்தருளும் செல்வகுமரன், பொறுத்தருளும் செல்வகுமரன். ஒய்யார மயிலேறும் உன் காட்சி எழில் யாவும் ஒளி வீசும் தெய்வாம்சமே, ஒய்யார மயிலேறும் உன் காட்சி எழில் யாவும் ஒளி வீசும் தெய்வாம்சமே. பொய்யான என் வாழ்க்கை புவி மீது நிலையாக அருள் செய்ய வரவேணுமே, நீ அருள் செய்ய வரவேணுமே. இகழ்தலையும் புகழ்தலையும் ஒரு முகமாய் கருதும்படி செவி உரைத்த முத்துக்குமரன். நீ வறுமையையும் வளமையையும் சமநிலையாய் உணரும்படி மதி கொடுத்த செல்வகுமரன், மதி கொடுத்த செல்வகுமரன். தடை நூறு வந்தாலும் செயல் வெற்றியாக்கி தரும் தாராள குணம் கொண்டவன். தடை நூறு வந்தாலும் செயல் வெற்றியாக்கி தரும் தாராள குணம் கொண்டவன். நீ வலை வீசும் அறிவுக்கு தெளிவானவானாகி மாறாது அருள் செய்பவன், மாறாது அருள் செய்பவன். தீராத காதலுடன் திருவடியை தொழுபவர்க்கு திரவியமை தருகின்றவன். நீ தாராள உள்ளமோடு தவக்கோலம் கொண்டு வரும் தார்மீக பொருள் தந்தவன், தார்மீக பொருள் தந்தவன். ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா, ஆதரவு தர ஓடிவா. சினம் கொண்ட என் மனதை இனம் கண்டு அருள் செய்து வளமாக வைத்த முருகா. நீ பசு தேடும் கன்றெனவே பசியோடு வந்த என்னை பரிவோடு காத்த குமரா, பரிவோடு காத்த குமரா. படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க துணை எனவே வந்த முருகன். படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க துணை எனவே வந்த முருகன். படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகில் நின்று புலமை பெறச் செய்த குமரன், புலமை பெறச் செய்த குமரன். தோல்வி கண்டு துவளாத வெற்றி கண்டு மகிழாத மனம் கொடுத்த அன்பு முருகன். தோல்வி கண்டு துவளாத வெற்றி கண்டு மகிழாத மனம் கொண்ட அன்பு முருகன். நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போக எனையாளும் செந்தில் குமரன், எனையாளும் செந்தில் குமரன். கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணை என்றோ. நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருளும் அன்றோ, வேலா உன் அருளும் அன்றோ.
கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உனை தெரிந்தபடி திருப்புகழை பாடும் என நாடி வந்து காத்த குருவே. மனம் தேடி உனை தெரிந்தபடி திருப்புகழை பாடும் என நாடி வந்து காத்த குருவே. ஆசை எனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா. ஆசை எனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா. மோகம் எனும் தீச்சுழலில் முங்கிவிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா, முழுதாக காத்த இறைவா. விழுந்தவர்கள் எழுவதும் எழுந்தவர்கள் விழுவதும் முருகா உன் செயலால் என்றோ. இங்கு அழுதவர்கள் சிரிப்பதும் சிரிப்பவர்கள் அழுவதும் குமரா உன் தயவாலன்றோ, குமரா உன் தயவாலன்றோ. அந்தி பகல் எப்பொழுதும் தங்கு தடை இல்லாமல் உந்தன் முகம் கண்ணிலாடும். அந்தி பகல் எப்பொழுதும் தங்கு தடை இல்லாமல் உந்தன் முகம் கண்ணிலாடும். தினம் எந்த நிலை கொண்டாலும் கந்தன் துணை என்றாலே வந்த வினை மெல்ல ஓடும், வந்த வினை மெல்ல ஓடும். பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே. பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமரா உன் நிழல் போதுமே, குமரா உன் நிழல் போதுமே. ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா. ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா, ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையின்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. ஓம் சரவண பவ.